அருகில் நிற்க துரிதப்படுங்கள். அந்த வசனத்தை ஒரு விசை கூட வாசிக்கலாம். எட்டாவது வசனம்.
ஆபிரகாம் வெண்ணெயையும் பாலையும் சமைப்பித்த கன்றையும் எடுத்து வந்து அவர்கள் முன்பாக வைத்து அவர்கள் அருகே மரத்தடியில் நின்று கொண்டிருந்தான்.
அந்த வசனத்தை நீங்க வாசிக்கிறதுக்கு முன்னாடி ஏழாவது வசனத்தை வாசித்து விட்டு வாசிங்கள்.
ஆபிரகாம் மாட்டு மந்தைக்கு ஓடி
இப்போ அதுக்கு முன்னாடி உள்ள சம்பவத்தை நான் அப்படி லைட்டா டச் பண்ணிடுறேன், புதுசா இந்த சம்பவம் கேட்கிறவங்களுக்கு சொல்வதற்காக. ஆமென். கர்த்தர் ஆபிரகாமை சந்திக்க வருகிறார். மூவராக வருகிறார். தூதர்களும் அவரோடு வருகிறார்கள். கர்த்தர் என்ன செய் ஆபிரகாம் என்ன செய்கிறார்னா, ஓடி போய் பாதத்துல விழுந்து, நீங்க இந்த மரத்தடியில சாய்ந்து கொஞ்சம் இளைப்பாறிட்டு போங்க, உங்களுக்கு நான் சில ஃபுட் எல்லாம் கொடுக்குறேன், அதுக்கப்புறம் நீங்க போகலாம் அப்படி சொல்லும் போது ஆண்டவர் சரிப்பா நீ சொல்றபடி செய் அப்படிங்கிறார். ஆபிரகாம் என்ன செய்கிறார் என்றால், மாட்டு மந்தைக்கு ஓடி ஒரு நல்ல இளங்கன்றை பிடித்து வேலைக்காரன் கையிலே கொடுத்தான்.
நல்ல வேலைக்காரன் கையில் கொடுத்தான். அவன் சீக்கிரத்தில் சமைத்தான்.
அவன் அதை சீக்கிரத்தில் சமைத்தான். அடுத்து
ஆபிரகாம் வெண்ணையையும் பாலையும் சமைத்து
ஆறாவது வசனத்தை பாருங்கள். ஆபிரகாம் தீவிரமாய் கூடாரத்துக்குள் சாராள்கிட்ட போய் சாராள்கிட்ட ஓடி போய் சொல்றான், நீ மூன்று படி மெல்லிய மாவை எடுத்து பிசைந்து அப்பச்சோடு. அடுத்து என்ன பண்றான்? மாட்டு மந்தைக்கு ஓடுகிறான். ஏன் ஏன் ஆபிரகாமே இவ்வளவு அவசரப்படுறீங்க அப்படி கேட்டா ஆபிரகாம் என்ன சொல்வாருன்னா, செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சுட்டு எனக்கு அவர் பக்கத்துல ரொம்ப நேரம் நிக்கணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் கூட ஒரு சாட்சியில எழுதியிருந்தாங்க, நான் அதெல்லாம் வாசிக்கல. அவங்க வந்து காலையில வந்து ஆறு மணி சர்வீஸ் அட்டன் பண்றதுக்காக அவங்க அதுக்கு முன்னாடியே எழும்பி எல்லா சமையலையும் முடிச்சிட்டு மேக்சிமம் ஆறரைக்குள்ள எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்து உட்காந்துருப்பாங்களாம். ஆமென். இன்னொருத்தங்க சொல்லியிருக்கிறாங்க, அவங்க வந்து இவங்க மட்டும்தான், இவங்களுக்கு என்ன பெர்மிஷன் அப்படின்னா எல்லா வேலையும் முடிச்சா, அதாவது காலை டிஃபன், மத்தியானம் லஞ்ச் இதெல்லாம் முடிச்சு வச்சா உன்னை வந்து ஆன்லைன்ல பார்க்க விடுவேன் அப்படின்னு. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா காலையில எழும்பி பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணிடுவாங்களா, லஞ்சையும் ரெடி பண்ணிட்டு வந்து உட்காருவாங்களாம் வேகமாக. இவன் ஏன் இவ்வளவு தீவிரம் காட்டுறான்? ஏன்னா எனக்கு அவர் எவ்வளவு நேரம் இருக்க போறாருன்னு தெரியல, இருக்கிற நேரம் ஃபுல்லா நான் சப்பாத்திக்கு மாவும் போட்டு நான் இதையும் பண்ணிட்டு எனக்கு டைமை நான் வேஸ்ட் பண்ணாம இருக்கிற நேரத்துல மேக்சிமம் நான் அவர் பக்கத்திலே இருக்க விரும்புறேன். அப்படி நின்ற ஒரு சகோதரி உண்டு. யார் சொல்லுங்க பார்க்கலாம்? மரியாள். ஆமென். நீங்க அந்த சாப்டரை நல்லா கூர்ந்து கவனிச்சீங்கன்னா, நம்ம மொட்டையா அந்த மேலோட்டமா பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியும்? யார் தான் வேலை செய்யறா, யார் வேலை செய்யல? மரியாள். ஆனா நீங்க அந்த வசனம் படிச்சீங்கன்னா லூக்கா சுவிசேஷம் பத்தாவது அதிகாரம் அதனுடைய நாற்பதாவது வசனத்தை பாருங்கள்.
மார்த்தாளோ பற்பல வேலைகளை செய்வதில் மிகவும் வருத்தமடைந்து அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே,
பற்பல வேலை செய்வதில் மிகவும் வருத்தம் அடைந்து அவரிடத்தில் வந்து, இனி வாசிங்க, ஆண்டவரே நான் நான் தனியே வேலை செய்யும்படி என் சகோதரி என்னை விட்டு வந்திருக்கிறதை குறித்து.
ஆண்டவரே, நான் தனியே வேலை செய்யும்படி என் சகோதரி என்னை விட்டு வந்திருக்கிறதை குறித்து உமக்கு கவலை இல்லை.
அது அர்த்தம் என்ன? இதுவரை மரியாள் என்ன பண்ணிட்டு தான் இருந்தாங்க? வேலை செஞ்சுட்டு தான் இருந்தாங்க. டிலே கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சா ஃபுல் எண்ட். ஆமென். இதுவரை என்ன பண்ணிட்டு தான் இருந்தாங்க? வேலை செஞ்சுட்டு தான் இருந்தாங்க. அப்ப நீங்க கொஞ்சம் யோசித்து பாருங்க, ஆண்டவர் இங்க என்ன சொல்றாரு தெரியுமா? நீ எதுல கவன கவலைப்படுற?
பற்பல. ஏன் ஒரு பாயாசம் போதாதா? மூணு பாயாசம் தான் வைக்கணுமா? ஏன் ரெண்டு கூட்டு போதாதா? என்ன தேவையோ அதை மரியாள் என்ன பண்ணிட்டாங்க, பண்ணிட்டாங்க. மார்த்தாள் வந்து பாக்குறாங்க, இது இது பத்தாது, இது பத்தாது, பருப்பு பாயாசம் போதாது, அதான் வெள்ளை பாயாசம் வச்சாச்சு. ஐயோ போலி இல்ல, போலி இல்ல, வெயிட் பண்ணு, நான் வாங்கிட்டு வரேன். வாங்கிட்டு வந்தா பத்தாது, நான் வச்சு தரேன். சிலர் விடுங்கிறீங்க, சாரி, கம்பெனி பொறுப்பு கிடையாது. பற்ப நிறைய நீ என்ன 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 பண்ணலாம், நம்ம ஒண்ணு பண்ணுவோம். இதுக்கு முன்னாடி ஒரு ஸ்வீட், நீ உன் கவலை இப்படி தானே போயிட்டு இருக்கு. அவ கவலை என்ன தெரியுமா, எவ்வளவு நேரம் இருக்க போறாரோ தெரியல, தேவைக்கு செஞ்சாச்சு, இனி எனக்கு இதை விட தேவையான ஒண்ணு இருக்கு. நிறைய பேர் பாருங்க, ஆண்டவருக்காக நிறைய செய்வாங்க, என்ன வேணாலும் செய்வாங்க, நைட்டு பகலா எங்க வேணாலும். ஆனா கொஞ்ச நேரம் போய் அவர் சமூகத்துல இப்படி தீவிரம் காட்டுறான்னா அவன் தான் சிநேகிதன். நிறைய செய்வோம், என்ன வேணாலும் பண்ணுவோம். நம்ம இது எப்படி பண்ணுவோம், அது எப்படி இந்த கிறிஸ்துமஸ் டைம் எல்லாம் பாருங்க. ஐயோ ஹல்லேலூயா, ஆமென். ஒவ்வொரு சர்ச்சு அலங்காரங்களை பார்த்தா ரொம்ப நல்லா இருக்கும். ஆமென். அப்படியே கார் எடுத்துட்டு அல்லது பைக் எடுத்துட்டு அப்படியே சுத்தி பார்க்க நல்லா இருக்கும். ஆனா அவ்வளவு இது எப்படி பண்ணுவோம், ஸ்டார், இந்த ஸ்டார் எப்படி பண்ணுவோம், ஸ்டார் தலைகீழ வச்சு அப்படி இருக்கும், ஸ்டாரா தான் இருக்கும். என்ன பண்ணுவோம், உள்ள லைட்டு போடுமா, சர்ப்ரைஸா உள்ள லைட்டு போடாம விட்டா என்ன வேணாலும் சுத்தி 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 குடிலு பாருங்க, குடிலு கொட்டார மாதிரி இருக்கு. அவரு வைக்க இடம் இல்லாம மாட்டுக்கு வந்து புல்லு போடுற இடத்துல கொஞ்சம் ஒதுக்கி வச்சார். மாடுனால அது அலோவ் பண்ணுச்சு. ஏன்னா மாடு தன் எஜமானையும் கழுதை தன் முன்னணையும் அறியும். அவருக்கு மாடுக்கு தெரியும் இது யாருன்னு. அதனாலதான் யாரும் ஏறி இராத கழுதை மேல இயேசுவை ஏத்துனதை, ஒருத்தர் கூட ஏறி பழகாத கழுதை மேல இயேசு ஏறி உக்காந்தா அது ஆமே அது அப்படி மிரண்டு இல்லை. ஏன்னா அதுக்கு தெரியும் மாடு தன் எஜமானையும் கழுதை தன் முன்னணையும் அறியும்னு ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி அவருக்கு இடம் நம்ம ஃபீல் பண்ணணும். ச்சே, இவ்வளவு பெரிய ரட்சகருக்கு இந்த பூமியில இடம் கொடுக்காம நம்ம எதுக்கு ஃபீல் பண்றோம்? ச்சே, குடில் சின்னதாயிட்டு நம்ம அடுத்த தடவை இதை விட நம்ம கவலை எல்லாம் பற்பல வேலைகளை செய்கிறதுல. ஆனா இது நடுவுல ஒருத்தி வாரா, எனக்கு ஏதோ முடிஞ்சதான் பண்ணிட்டேன், இப்போ எனக்கு தேவை, நான் போய் உக்காரணும். ஆமே, என்ன கேட்டா இப்படி சொல்லுவேன், ஆபிரகாம் வைச்சான் தெரியுமா, அதெல்லாம் அவங்க புசிக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா ஆபிரகாம் அவர் அருகிலே நின்று கொண்டிருந்தான். மரியாள்கிட்ட மார்த்தா மார்த்தாட்ட சொல், ஏய் மார்த்தா, நீ நிறைய வேலை செய்யற, நான் இதெல்லாம் சாப்பிடுவேன்னு நினைக்கிறேன். ஆமே, எப்படிங்க இருக்கும், நான் இதெல்லாம் சாப்பிடுவேன்னு நினைக்கிறேன், தேவையானது என்னப்பா, நான் எதுக்கு இந்த வீட்டுல வந்தேன்? நீ பார், இன்னும் இன்னும் உனக்கு திருப்தி வரல, இன்னும் அடுத்து என்ன பண்ணலாம், அடுத்து என்ன பண்ணலாம், அடுத்து என்ன பண்ணலாம். மரியாளை பாரு, மரியா வேலை செய்யாதவ கிடையாது. நம்ம வந்து அந்த எந்த மரியாள் வந்து வேலை செய்யல, மார்த்தாள் தான் வேலை செஞ்சுட்டு இல்ல. மரியாள் இயேசு வர்றது வர அவளுக்கு என்னெல்லாம் வேலை செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சு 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 அவளை பொறுத்த வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறம் இல்ல இல்ல இன்னும் இன்னும் இன்னும்.
நான் பார்த்தா, அது நீ செய்யுமா, எனக்கு வேற வேலை இருக்குன்னு. அந்த அம்மா வந்து பாதத்துல உட்காந்தாச்சு. பாதத்துல உட்கார்ந்ததும் இயேசு என்ன செய்து கொண்டிருந்தாரா? ஆமென். அவருடைய வசனத்தை அவள் முப்பத்தி ஒன்பது கேட்டுக்கொண்டு இருந்தா. அவர் பேச ஆரம்பிச்சிட்டார், பேச ஆரம்பிச்சிட்டார். பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறமும் மார்த்தாள் எதை குறித்து கவலைப்படல தெரியுமா? என்னால அவர் பாதத்துல உட்கார்ந்து வசனத்தை இந்த கவலை கிடையாது. கவலை எல்லாம் என்ன தெரியுமா? நான் மட்டும்தான் இந்த வேலையை செஞ்சிட்டு இருக்கிறேன். இன்னைக்கு நம்ம எதை குறித்து கவலைப்படுகிறோம்? ஆமா, இந்த ஆபிரகாமை பாருங்க, ஏன் இவ்வளவு வேகமா ஓடுற? தீவிரமாய் ஓடி தொண்ணூத்தி ஒன்பது வயசு மனுஷன், சரீரம் எப்படி இருக்குதா அவருக்கு? இப்படிப்பட்ட ஒரு ஆள் ஓடுனா என்ன ஆகும்? போய் ஓடி போய் மாவு மாவு சொல்றதுக்குள்ள ஆளு எவ்வளவு ஓடுறாரு. எதுக்குங்க இவ்வளவு அவசரப்படுறீங்க? அவர் தான் உட்காந்துட்டார்ல, ரிலாக்ஸ் பண்றாருல. அவள் அவர் சொன்னார், ஆபிரகாம் ஒன் ஹவர் தான் டைம், அதுக்குள்ள அவர் சொல்லவே இல்லைங்க. நீங்க இந்த அதிகாரம் ஃபுல்லா பதினெட்டு அதிகாரம் ஃபுல்லா படிங்க, அவர் அவசரமே படல, அவர் நின்னுட்டு தான் இருக்கிறாருங்க. ஆனா இவன் அவசரப்படுறான். எதுக்கு அவசரப்படுறீங்க? சீக்கிரம் அனுப்பி விடுறதுக்கா? இல்ல, எனக்கு கிடைக்கிற டைம்ல செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சுட்டு எவ்வளவு நேரம் அதிகமா அவர் பக்கத்திலேயே நிக்க முடியுமோ அவ்வளவு அவ்வளவு நேரம். என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, நம்முடைய கால கடந்த நாட்கள்ல இதுலதான் நம்ம அநேகர் தவறு பண்ணுகிறோம், நிறைய செய்யறோம். என்னை உட்படுத்தி தான் சொல்லுகிறேன், ஊழியங்கிற பேர்ல நிறைய செய்யறோம், என்னெல்லாமா செய்யறோம். ஆனா எல்லாத்தையும் வேகமா பண்ணிட்டு கொஞ்ச நேரம் அவர் பாதத்துல, அவர் சமூகத்துல இயேசுவை பாருங்கள், இயேசுவை பாருங்கள். மத்தேயு பதினான்காவது அதிகாரம் இருபத்தி ஒன்று முதல் பாருங்கள். எல்லாரும் சாப்பிட்டு திருப்தி அடைந்தது. எல்லா புருஷர் மாத்திரம் ஏறக்குறைய ஐயாயிரம் பேர் இருந்தாங்க.
ஐயாயிரம் இயேசு ஜனங்களை அனுப்பிவிடுகிறார்.
இயேசு ஜனங்களை அனுப்பி விடுகையில்
அவருடைய சீஷர்கள் படவில் ஏறி தமக்கு முன்னே அக்கறைக்கு போகும்படி அவர்களை துரிதப்படுத்தினார்.
எல்லாருக்கும் போயிட்டு சென்று வாருங்கள், மீட்டிங் முடிந்ததுன்னதும் ஒரு கூட்டம் போயிட்டாங்க. ஆனா இன்னும் கூட்டம் என்ன செய்யல, போகல. ஆனா இவர் என்ன பண்றாரு? ஃபோர்ஸ் பண்றாரு. தயவு செய்து போ. எதுக்கு ஃபோர்ஸ் பண்றாருன்னு அடுத்த வசனத்துல பாத்தீங்கன்னா,
அவர் ஜனங்களை அனுப்பிவிட்ட பின்பு தனித்து ஜெபம் பண்ண
ஆ தனித்து ஜெபம் பண்ணும்படி ஏறி அங்கே தனிமையா.
ஒரு மலையில் ஏறி சாயங்காலமாக
எதுக்கு தெரியுமா? அப்பா பக்கத்துல கொஞ்ச நேரம் இருக்கணும். இதுக்காக அவர் என்ன பண்றாருன்னா தீவிரப்படுத்துகிறார், ஃபோர்ஸ் பண்றார். ஆமா, இன்னைக்கு தேவ பிள்ளைகள் ஆண்டவரோடு யோவான் ஸ்நானன் எப்படி சொல்லுகிறார்? யோவான் சுவிசேஷம் மூன்றாவது அதிகாரத்தின் இருபத்தி ஒன்பதாவது வசனத்துல, மணவாட்டியை உடையவனே மணவாளனுடைய தோழனோ அருகே நின்று அவருடைய சொல்லை க்ளோரி.
மண மணவாளன் அருகே நின்று அவருடைய சொல்லை கேட்கிறவனா கேட்கிறவனா.
இல்ல, எனக்கு என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னா, இந்த ஆபிரகாம்கிட்ட ஆண்டவர் செய்வேன் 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 சொல்லிட்டு ஒரு காரியத்தை இருபத்தி நாலு வருஷம் ஓட்டிட்டார்.
இந்த ஆபிரகாம் வந்து இந்த இடத்துல ஆண்டவர்ட்ட அந்த காரியத்தை குறித்து கேட்கவே இல்லை. அவன் அவனுக்கு எது நிறைவா இருக்கு தெரியுமா? ஆண்டவர் நான் வச்சதை நீங்க சாப்பிட்றீங்க பாருங்க. ஓ ஜீசஸ். அவனுக்கு சொன்னப்பட்ட வாக்குத்தத்தம் நிறைவேறதை விட அவனுக்கு சந்தோஷம் என்ன தெரியுமா? என் துதியை அவர் ஏற்றுக்கொள்ளுகிறாரு, என் ஜெபத்தை அவர் அங்கீகரிக்கிறாரு, நான் பாடுறதை அவர் ரசிக்கிறாரு, நான் செய்யற ஊழியத்தில் அவர் பிரியமா இரு, இது அவர் ரசிக்கிறான். அருகே நின்று, அருகே நின்று. இங்கே யோவான் ஸ்நானன் சொல்லுகிறான், அவருடைய தோழனும் அருகே நின்று அவருடைய சொல்லை கேட்கிறவனாய் மணவாளனுடைய சத்தத்தை குறித்து மிகவும் சந்தோஷப்படுகிறார்.
மிகவும்
இந்த சந்தோஷம் இப்பொழுது எனக்கு, ஆமென், எந்த ஒரு உலக நன்மையினாலும் சந்தோஷம் கிடைக்கும், ஆனா அது சம்பூர்ணம் கிடைக்காது.
சம்பூர்ணமாய்.
சம்பூர்ணம் எப்ப கிடைக்கும் தெரியுமா? அவர் பக்கத்துல நிக்கிறோம் தெரியுமா? உம்முடைய சமூகத்தில் பரிபூரண ஆனந்தம், உமது வலது பாரிசத்தில் நித்திய பேரின்பம் உண்டு. சாலமோன் தேவனுக்காக பெரிய ஆலயம் கட்டினான். ஆனா அவன் எதை மிஸ் பண்ணிட்டான் தெரியுமா? பக்கத்துல நிக்கிறத மிஸ் பண்ணிட்டான். தாவீது செய்யாத வேலையை சாலமோன் செஞ்சார். ஆனா எது அவன் லைஃப்ல மிஸ் ஆச்சு அப்படின்னா அருகில் நிற்கிறது. அதனால சாலமோன் சந்தோஷத்தை எல்லா இடத்திலும் தேடினான். அவன் இந்த பூமியில சாலமோனை மாதிரி சந்தோஷ, பூமிக்குரிய சந்தோஷத்தை சாலமோனை மாதிரி அனுபவித்த யாரும் அதுக்கு முன்னாடியும் கிடையாது, இனி இருக்க போறது கிடையாது. ஆனா எல்லா சந்தோஷத்துக்கும் அவன் ஒரு பெயர் காமனா கொடுத்துட்டு வரான். என்ன தெரியுமா? மாயை. சாலமோன் அனுபவித்த சந்தோஷங்களை எல்லாம் தாவீது அனுபவித்தாரா என்று கேட்டால் இல்ல. தாவீது நாட்கள் முழுவதும் யுத்தம் இருந்தது. ஆனால் சாலமோன் காணாத ஒரு சந்தோஷத்தை தாவீது கண்டு கொண்டான். எங்க தெரியுமா? அவரது வலது பாரிசத்தில். அவர் சமூகத்தின் சந்தோஷத்தை மாயை என்று சொல்லவில்லை, அது நித்தியம், நித்தியம், நித்திய பேரு இன்பம். ஹல்லேலூயா. தேவனுக்கு அருகில் நிற்கிறது ரொம்ப, அதாவது எவ்வளவு சீக்கிரமா முடிக்க முடியும், எவ்வளவு சீக்கிரமா. ஆமென். நம்முடைய சபையில ஒரு விசுவாசி அவங்க கர்த்தருக்குள் நித்திரை அடைந்திருக்கிறாங்க. டாக்டர் கிறிஸ்டோபர் அவங்கள நான் இந்த நேரத்தில் நினைக்கிறேன். இந்த மார்னிங் ப்ரேயர் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம் பல ஆண்டுகளுக்கு முன்பதாக. ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் அவங்க அந்த மார்னிங் ப்ரேயர் வர ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க அந்த ப்ரேயரை பொறுப்படுத்தி நடத்துறாங்க. அந்த டைம்ல ஸ்டார்டிங்ல நாங்கள் நடத்திட்டு இருக்கும்போது அஞ்சு மணிக்கு ப்ரேயர், ஃபைவ் ஓ கிளாக் கரெக்டாக வந்துடுவாங்க. ஒரு வாட்டி அவங்களுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் லேட் ஆச்சு. ஃபைவ் மினிட்ஸ் லேட் ஆனதும் வந்திருந்து அப்படி முழங்கால் போட்டுட்டு கிளாக்கை பார்த்தாங்க. ஃபைவ் மினிட்ஸ் லேட் ஆச்சு. அவங்க அப்போ ஒரு அழுக அழுதாங்க பாருங்க.
ஆமென். அப்படி அப்படி ஏங்கி ஏங்கி அப்ப அவங்களுக்கு வயது எழுபது இருக்கும். ஏன்னா அவங்க வந்து எவ்வளவு சீக்கிரமா நைட்டு பதினொன்று மணிக்கு தான் அவங்க ஒர்க்கு முடிச்சுட்டு வீட்டுக்கு வருவாங்க. அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் படுத்துட்டு காலையில் எழுப்பி வருவாங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸோ டென் மினிட்ஸோ அது லேட் ஆச்சு. அப்படியே வந்து கிளாக் அப்படி பார்த்துட்டு ஏங்கி ஏங்கி அழ ஆரம்பிச்சாங்க. ஏன்னா ஒன் ஹவர்ல எனக்கு எவ்வளவு நேரம் போயிட்டு, ஆ இவ்வளவு நேரம் போயிட்டு இனி ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸ் தானே இருக்கும், அதுக்குள்ள இந்த மீட்டிங் முடியுமே. நம்முடைய சபைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு சிலரை நான் நோட் பண்ணுவேன். ஒருத்தங்க உண்டு வெளியூர்ல இருந்து வருவாங்க. அவங்க வந்து உட்காந்து தான் முதல்ல கிளாக்கு பார்ப்பாங்க. அவங்க லேட் ஆனதும் அவங்க அவ்வளோ ஃபீல் பண்ணுவாங்க. இப்படி ஒரு சிலரை என்னால் கை காட்ட முடியும். இப்போ ஏன் அவங்க பேர் சொன்னா அவங்க இப்போ இல்லை, அவங்க இருக்கிறவங்க பேரை சொல்லி இது வேணா வேண்டான்னு சொல்லிடலாம். நான் சொல்ல பிரியமானவங்க, ஐயோ பரவாயில்ல, நம்ம என்னன்னா ஒன் ஹவர் ஜோமனா உட்காந்து அப்படி இப்படி பேசி பேசி எப்பா நல்ல வேலை நாற்பது நிமிஷம் போயிட்டு இன்னும் இருபது நிமிஷம் தான் என்ன பண்ணலாம். இல்லை, அதாவது இன்னும் மோசே வர தாமதித்த போது ஆயிரம் வேலை வெளியே இருக்கு, ஆனா அவன் டிலே பண்றான். ஏன்? அவர்கிட்ட இன்னும் கொஞ்சம் முகமுகமாய் பேசின பின்பு மோசே கிட்ட கர்த்தர் கேட்கிறார், உனக்கு என்ன வேணும் ஆண்டவரே? இன்னும் உம்மை அறியணுமே, இன்னும் ஓ ஆமென், இன்னும் கிட்டி உடரபல தடரவா சஜனரபவா. கைகளை உயர்த்தி பிரசன்னம் பிரசன்னம் தேவ. ஆமென் ஆமென். இந்த வார்த்தைகள் எல்லாம் சொல்லும் போது ஆமென் நமக்குள்ளே அந்த ஒரு தீர்மானங்கள் எழும்பட்டும். எஸ், ஆமென், எனக்கு சும்மான்னு ஒரு நேரமே கிடையாது. ஆமென், ஏதோ ஒண்ணு கர்த்தருக்கு எடுத்த காரியத்துல. ஹல்லேலூயா. ஆனா ஜெபிக்க முடியலையா? நினைக்க முடியும்ல. ஆமா, எல்லாருக்கும் எப்பவுமே ஜெபிக்க முடியுமா? கண்டிப்பா முடியாது. ஆமென். எப்பவுமே நீங்க எப்பவுமே ஜெபத்துல, ஆனா நினைக்க முடியல. இந்த நினைவு நம்மள அறியாமல் எதுவா மாறும் தெரியுமா? ஆ, ஜெபமா மாறும். அப்படி அந்த டைம்ல வேற ஏதாவது நினைக்க, அவங்க என்ன எப்படி பார்த்தாங்க, இவங்க என்ன எப்படி முறைச்சாங்க, நான் இருக்கும்போது சேர இழுத்தாங்க, இப்படியே நம்ம நினைக்காம, ஆண்டவரே நீங்க என்ன எவ்வளவு படுக்கையிலே உம்மை. அத சின்ன வயசுல இந்த பாட்டெல்லாம் கேட்டிருக்கிறோம். ஆனா நமக்கு அந்த அர்த்தம் சரியா புரியாது. ஆனா வளர வளர வளரதான் அந்த என்ன எவ்வளவு ஆழமான வரிகள். சங்கீதம் அறுபத்தி மூணு, அதை ஆண்டவர் கொடுத்த கிருபையில ஃபாதர் எவ்வளவு அழகா எழுதி வச்சிருக்கிறான். சங்கீதம் அறுபத்தி மூணுல நிறைய பாட்டு எழுதியிருக்கிறான். எவ்வளவு அருமையா. ராக்காலங்கள் அப்படி தியானிக்கிறேன். படுக்கையில என்ன படுத்தாச்சு, தூக்கம் வரல, என்ன பண்றோம்? நினைக்கிறோம். யாரும் நினைக்கிறோம்? ஐயோ சவுலு இப்படி ஈட்டி அடிச்சுட்டாரே, என் மனைவியில நிந்திச்சுட்டாரே, அப்படி இல்லை. படுக்கையில் நான் உம்மை நினைக்கிறேன், உம்மைத்தான் நினைக்கிறேன், வசனம் தியானிக்கிறேன், நீர் எனக்கு துணையாயிருப்பதா நிழலில் அகமகிழ்கின்றேன்.
நீர் எனக்கு துணையாயிருப்பதா நிழலில் அகமகிழ்கின்றேன். நைட்டெல்லாம் ஏதாவது நமக்கு கடமைகள் இருந்தா சீக்கிரமா முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் அவர் சமூகத்துல நம்ம அதை கொஞ்சம் டிலே பண்ண டிலே பண்ண நம்ம பிசிக்கலி நம்ம ரொம்ப டயர்டாகி எது குறையுது அப்படின்னா அவர் அருகே நிற்கிறார். ஆமென். கர்த்தர் நமக்கு முன்பாக ஒரு புதிய ஆண்டை வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஒரு தொண்ணூத்தி ஒன்பது வயது மனிதனுக்கு இதை செய்ய முடியுமானா? ஆமென். சீக்கிரமா சீக்கிரமா அதை தீவிரமாக அதை ஆண்டவர் பாப்பாருங்க. என் பிள்ளை எதுக்கு அவசரப்படுறா? என் சமூகத்துல கொஞ்ச நேரம் உட்கார்ந்து இருக்கிறதுக்காக. என் பிள்ளை எதுக்கு அவசரப்படுறான்? என் கூட வந்து நிக்கணுங்கிறதுக்காக. ஓ, அதை அவர் கனப்படுத்துவார். அதன் அடையாளமாக தான் ஆபிரகாம் வைத்ததை அவர் புசித்தார். ஆமே. உங்க வேலையை கர்த்தர் ஆனர் பண்ணுவார். சீக்கிரமா, எதுக்கு இவ்வளவு அவசரம் காட்டுறீங்க? ஆமே, வேகமா ஓடி வருவாங்க. எதுக்குங்க அவசரம்? வெளியே தான் நிப்பாங்க. ஆமா, இல்ல இல்ல பாட்டு தொடங்கிட்டு நாங்கெல்லாம் மூணாவது பாட்டு முடிஞ்சிட்டு தான் உள்ளே போவோம். என்னங்க மூணாவது பாட்டு முடிஞ்சா உள்ள போவீங்கிறீங்க, இந்த சர்வீஸ் சீக்கிரம் வரீங்க, இடம் கிடைக்காது. இப்படி இல்ல, இன்னும் இன்னும் ஹல்லேலூயா, இன்னும் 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 கொஞ்ச நேரம் கூட ஹல்லேலூயா. அதனால ஒரு சகோதரர் சொன்னார், பாஸ்டர் எனக்கு கிளாக்கு பார்க்கவே பயமா இருக்கும். ஏன் பிரதர்? டைம் முடிஞ்சிட்டு போயிட்டோ அப்படிங்கிற ஒரு பயம். அவர் எப்படி சொன்னாருன்னு தெரியல. ஆமென். அந்த வாஞ்சை. ஆமென். சில நேரத்துல ஐயோ சர்மன் முடிய போகுதே முடிய போகுதே, என்ன முடிக்க போறாரே, கடைசியாக சொல்லிட்டாரே அப்படின்னு ஃபீல் பண்ணுவோம். ஆமென். தேவ சமூகத்துல, ஆண்டவர் சமூகத்துல ஆண்டவரே, அதுக்காக எதுவுமே செய்யாம சப்புன்னு வந்து உட்கார்றது கிடையாது. ஆமென். நாங்க ஒண்ணுமே செய்ய மாட்டோம். நாங்க வேலை அப்படிதான் தெசலோனிக்கேயர் இருந்தாங்க இருந்தாங்க. இப்போ கர்த்தர் வர போகிறார், எதுக்கு போய் வேலை பார்த்துட்டு? இப்போ ஒரு நியூஸ் பாத்தீங்களா? யாரோ சொன்னாங்களா இருபத்தஞ்சாம் தேதி வெளியே போது எல்லாம் பைசா கொண்டு இடத்தான் நான் பேழைய கட்ட போறேன். ஆமா, பேழையும் காணல ஆளையும் காணல. இப்படி கிடையாது. செய்ய வேண்டியதை செய்யணும். என்ன ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது அதெல்லாம் செஞ்சுட்டு ஆண்டவர் சமூகத்துல ரொம்ப நேரம் ஹல்லேலூயா. இதை ஒரு தீர்மானமா எடுங்க.